இன்று ஆண்டவர் எனக்கு சொன்னார், உங்கள் கட்டுகளையெல்லாம் அறுத்து போட போகிறேன் என்று. இதுவரைக்கும் உங்களை கட்டி வைத்திருந்த கட்டுகள், சிறையிருப்பு அத்தனையும் ஆண்டவர் நீக்கி போட போகிறார். அதற்காகவே இயேசு நம் மத்தியிலே வந்திருக்கிறார். இயேசு நம் அருகிலே இருக்கிறார். இயேசு நம் மீது இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறார். அத்தனை கட்டுகளும் இன்று உடைக்கப்பட்டு போக போகிறது. லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே இயேசு சொன்னார், சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்க தேவன் என்னை அனுப்பினார். இந்த நாளிலும் நீங்கள் பொல்லாத பிசாசினால், பொல்லாத பிரச்சனைகளினால் சிறைப்பட்டு கிடக்கலாம், கட்டப்பட்டு கிடக்கலாம். ஆண்டவர் உங்களை விடுதலையாக்க இப்பொழுது இறங்கி வந்திருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை விடுவிக்க நான் வந்திருக்கிறேன். உன் சிறையிருப்பிலிருந்து உன்னை விடுவிக்க நான் வந்திருக்கிறேன். அதற்காகவே நான் சிறையிருப்பின் வழியாக கடந்து சென்றேன். சிலுவை என்னும் சிறையிருப்பு. என் கைகளை ஆணிகளினால் கடாவினார்கள், கால்களில் ஆணிகள், தலையில் முள்முடி. சிலுவையிலிருந்து இறங்க முடியாத நிலைமை. அந்த நிலைமையிலும் என்னை தூற்றிக் கொண்டிருந்தார்கள். மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சித்துக் கொள்ள இவனுக்கு திராணி இல்லை என்று சொன்னார்கள். கேவலமாக பேசினார். உறவினர்கள் தூர நின்றார்கள். கூட இருந்த சீஷர்கள் எல்லாரும் ஓடிவிட்டார்கள். தனிமை, சிறையிருப்பு. அந்த வேதனையை, உங்கள் வேதனையை அறிந்து கொள்வதற்காக இயேசு அந்த இடத்திற்கு, அந்த சிறையிருப்பின் பாதைக்கு கடந்து வந்தார். இன்று இரவு அவர் சிலுவையில் இருப்பவராக அல்ல, சிலுவையை முறித்து மரணத்தை வென்று உயிரோடு எழும்பினவராக, ராஜாதி ராஜாவாக நம் மத்தியிலே இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் பிழைக்கிறபடியினால் என் பிள்ளைகளே நீங்களும் பிழைப்பீர்கள், உங்களையும் பிழைக்க வைப்பேன். நான் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். I am alive. எதற்காக? உங்களை உயிர்ப்பிப்பதற்காக. இந்த அற்புதங்களை செய்யவே இயேசு நம் மத்தியிலே வந்திருக்கிறார். ஒவ்வொரு கட்டையும் அறுத்து போட போகிறார். ஒவ்வொரு சிறையிருப்பையும் நம்மை விட்டு நீக்கி நம்மை விடுதலையாக்கப் போகிறார். சந்தோஷமாக ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இந்த வருடத்திலே ஆண்டவர் எனக்கு சொன்ன காரியம், ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினான்கு, நீ மன மகிழ்ச்சியாயிருப்பாய், நீ மன மகிழ்ச்சியாயிருப்பாய். எல்லாரும் சொல்லுங்கள், நான் மன மகிழ்ச்சியாயிருப்பேன். சத்தமாக சொல்லுங்கள்.
கர்த்தர் அந்த நிலைமைக்கு உங்களை கொண்டு வரப்போகிறார். அதற்கு பூமியின் உயர்ந்த இடங்களில் உங்களை ஏறி இருக்க பண்ணுவார். உங்களை அவருடைய போஜனத்தால் போஷிப்பார், போஷிப்பார், போஷிப்பார். சுகத்தினால் போஷிப்பார், பணத்தினால் போஷிப்பார், அன்பினால் போஷிப்பார், பலத்தினால் போஷிப்பார். உங்களை மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்வார். தைரியமாக இருங்கள். இந்த காரியத்தை இன்று முதல் நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆண்டவர் என்னென்ன கட்டுகளை உடைக்கப் போகிறார், என்னென்ன சிறையிருப்பிலிருந்து உங்களை விடுதலையாக்கப் போகிறார். முதலாவது, பாவம் என்னும் கட்டிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கப் போகிறார். பாவ கட்டிலிருந்து உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் விடுதலையாக்கப் போகிறார். பாவம் என்னும் சிறையிருப்பிலிருந்து உங்கள் குடும்பத்தினரை இப்பொழுது இயேசு விடுதலையாக்கப் போகிறார். உங்கள் குடும்பம் அற்புதமாகவும் அடையாளமாகவும் மாறப்போகிறது. இயேசுவை சுமக்கும் குடும்பமாக இப்பொழுது ஆண்டவர் மாற்றப் போகிறார். அவருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. Thank you Jesus. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். நாற்பத்தி நான்காம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், பாவம் செய்கிற நீங்கள் உங்கள் தகப்பனாகிய பிசாசினால் உண்டானவர்கள். பிதா என்று எழுதப்பட்டிருக்கிறது, தகப்பன் என்று சொல்லட்டும். பிசாசின் இச்சைகளின்படி செய்ய மனதாயிருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாயிருக்கிறான். அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வெல்லாம் பொய், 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 பொய்யான வாழ்க்கை. நாம் யாவரும் ஆண்டவரே, என் பாவத்தையும் மன்னியும், என் குறைவுகளையும் மன்னியும். தவறான எண்ணம்லாம் வருதே, சிந்தனையெல்லாம் வருதே, என்னால் வாழ்க்கையில் மேலே போக முடியலையே, குற்ற உணர்வு என்னை வாட்டுகிறது என்று நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். இப்பொழுது இயேசுவின் பரிசுத்தமாக்கும் அவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கும், உங்கள் குடும்பத்தினர் மீது இறங்கும். இயேசு உங்களை அவரை போல மாற்றப் போகிறார். இரண்டாவதாக, நோயின் கட்டிலிருந்து விடுதலை அனுப்பப் போகிறார். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் வாசித்து பாருங்கள். பதினெட்டு வருடமாக கூனியாயிருந்த பெண், பதினெட்டு வருடம் கூனியாய் பிசாசு கட்டி வைத்திருந்தான். பதினெட்டு வருஷம்.
எல்லா இடத்திலும் கூனோடு தான் போக வேண்டும். எவ்வளவு கேலி, எவ்வளவு அவமானம், எவ்வளவு தள்ளப்பட்ட நிலைமை, படுக்க முடியாது, வாழ முடியாது. ஆனால் இயேசு அவளை பார்த்தார். பதினெட்டு வருஷமா இந்த பெண்ணை பிசாசு கட்டி வைத்திருக்கிறான், நான் அவளை விடுதலையாக்கட்டும். ஒரே வினாடியில் விடுதலையாக்கினார். அவருடைய கரங்களை வைத்து அந்த கூனை நிவர்த்தியாக்கினார். அவள் நிமிர்ந்து நின்றாள், தேவனை மகிமைப்படுத்தினாள். இன்றும் கூட நோயினால் கட்டப்பட்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் திரும்ப நிமிர்த்த போகிறார். நிமிர்ந்து நிற்கும்படியே செய்ய போகிறார். நிமிர்ந்து வாழும்படியாக செய்ய போகிறார். தேவனை மகிமைப்படுத்தி கனத்துக்குரியவர்களாக வாழும்படி செய்வார். கவலைப்படாது, கவலைப்படாது. கர்த்தர் கொடுக்கும் உறுப்புகள் எல்லாம் கடைசி வரைக்கும் புதியவைகளாகவே இருக்கும். இன்று உங்கள் உறுப்புகளை எல்லாம் ஆண்டவர் புதிதாக்க போகிறார். உங்கள் குடும்பத்தினரின் உறுப்புகளை எல்லாம் புதிதாக்க போகிறார். அவர் தெய்வம், அவரால் உருவாக்கவும் முடியும், சீர்படுத்தவும் முடியும். ஆகவே தைரியமாக இருங்கள். இப்பொழுது கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்க போகிறது. உங்களை ஆண்டவருடைய சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது உங்களை நிரப்ப போகிறது. அதற்காக இயேசு தமது சரீரத்திலே காயங்களை ஏற்படுத்தி கொண்டார். லூக்கா ஒன்பது முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசித்து பாருங்கள். இந்த பிசாசு அந்த பையனை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி கொலை செய்ய முயற்சி செய்தான். ஆனால் இயேசு வந்தார், பிசாசை துரத்தினார். ஹல்லேலூயா. இப்பொழுது இயேசு நம் மத்தியிலே இருக்கிறார். அத்தனை பிசாசுகளையும் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு, வேலையை விட்டு, உறவை விட்டு துரத்த போகிறார். அவருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. இயேசு சொன்னார் யோவான் பத்து பத்திலே, பொல்லாத பிசாசு திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான். ஆனால் இயேசுவாகிய நானோ உங்களுக்கு ஜீவன் உண்டாக, அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன். ஒன்று யோவான் மூன்று எட்டு கூறுகிறது, பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவனுடைய குமாரனாகிய இயேசு வெளிப்பட்டார். தைரியமாயிருங்கள். இன்று நீங்கள் காணும் இந்த பிசாசை இனி என்றும் காண்பதில்லை. ரோமர் பதினாறு இருபதின் படி அவர் சமாதானத்தின் தேவன். சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்குவார். உங்க கால்களின் கீழே நசுக்குவார். பிசாசு மனுஷன் மூலமாக கூட செயல்படுவான், பிசாசாகவே செயல்படுவான், நோய் மூலமாக செயல்படுவான், பண கஷ்டத்தின் மூலம் செயல்படுவான், சண்டைகள் மூலமாக செயல்படுவான், அதிகாரத்தின் மூலமாக செயல்படுவான். ஆனால் அத்தனை பிசாசுகளையும் ஆண்டவர் உங்கள் கால்களின் கீழே சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து சகலத்தையும் சுதந்திரிக்கும்படி செய்து பிசாசை நசுக்குவார், நசுக்குவார். ஏனென்றால் உங்களுக்குள் இருப்பவர் இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட பெரியவர். சத்தமாக சொல்லுவோம், இயேசு எனக்குள் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் பெரியவர். இனி நீங்கள் பிசாசை பார்த்து ஓடப்போவதில்லை. பிசாசை உங்கள் கால்களின் கீழே ஆண்டவர் நசுங்கும்படியாக செய்ய போகிறார். நீங்கள் அவனை துரத்துவீர்கள். என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். பிசாசு உங்களை துரத்தும் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். Tonight, God's gift is coming upon you. இனி வரும் நாட்களிலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். இதுவரைக்கும் பயம் பயம் பயம், பிசாசு இப்படி பண்றானே, மந்திர சக்தி இப்படி பண்ணுதேன்னு பயந்துட்டு இருக்கீங்க. இனி நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். அதற்கான அபிஷேகமும் கிருபையும் இப்பொழுது ஆண்டவர் உங்கள் மீது வைக்கப் போகிறார். இப்பொழுது அந்த கிருபையை வைக்கப் போகிறார். அப்பொழுது உங்கள் குடும்பத்தில் இருக்கும் கட்டுகள் எல்லாம் அறுந்து போக போகிறது. எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் அறுத்து போட்டார். இனி வரும் நாட்களில் உங்கள் குடும்பம் எப்படி இருக்க போகிறது? யோவேல் இரண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பிசாசு இதுவரைக்கும் உங்களை வெட்கப்படுத்தினான். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், பிசாசு உங்கள் வாழ்க்கையிலே பட்சித்த அனைத்தையும் நான் உங்களுக்கு திரும்ப தருவேன். ரெண்டு மடங்கு திரும்ப தருவேன். என் ஜனங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதற்கு தான் ஆண்டவன் பிசாசின் கிரியைகளை சிலுவையிலே ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். எபேசியர் ரெண்டு பதினான்கு பதினைந்து, கொலோசியர் ரெண்டு பதினான்கு பதினைந்து, இந்த வசனங்களிலெல்லாம் வாசிக்கிறோம். அவனுடைய வல்லமை ஆண்டவர் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்கமான கோலமாக்கி அவனை சிலுவையில் ஆணி அடித்திருக்கிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை தருவார். இயேசு உங்களோடு வருகிறார். இயேசு உங்களோடு வருகிறார். ஆண்டவர் உங்களை முற்றிலுமாக விடுதலை செய்து உங்களை சம்பூர்ணமான நாட்களை காணும்படியாக செய்ய போகிறார். தைரியமாக இருங்கள். அதை நம்புகிறோம் சுவாமி. ஏசப்பா, அதை நம்புகிறோம் ராஜா. யார் யாருக்கு வீடு இல்லையோ சுவாமி, ரெண்டுக்கு எடுக்க கூட வாடகைக்கு கூட எனக்கு வீடு எடுக்க பணம் இல்லை என்று சொல்கிறார்களோ, அவர்களுக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்யும் ஏசப்பா.
நடுத்தெருவில் அவர்கள் நிற்கக்கூடாது ராஜா. வீடு இல்லாம நிற்கக்கூடாது ராஜா. வீடு கட்ட முடியாமல் நிற்கக்கூடாது ராஜா. இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்யும் ஏசப்பா. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வீட்டை கட்டித்தாரும் ஏசப்பா. அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வீட்டை கட்டித்தாரும். இங்கு வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் அற்புதமாக ஒரு வீடு கொடுக்கப்படுவதாக, பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படுவதாக. அவள் வீட்டை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். பொல்லாத பிசாசு அந்த வீட்டிற்குள் போகவே கூடாது ராஜா. அவைகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. மந்திர சக்திகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. அந்தகார சக்திகளின் வல்லமைகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வஞ்சக ஆவிகள், குழப்பத்தின் ஆவிகள், தோல்வியின் ஆவிகள், வறுமையின் ஆவிகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியே துரத்துகிறேன். போ பிசாசு, இவர்கள் ஒருவரையாவது தொடாதே. இவர்கள் குடும்பத்தை தொடாதே. இவர்கள் வேலையை தொடாதே. இவர்கள் வருமானத்தை தொடாதே. உறவை தொடாதே. அத்தனை பிசாசுகளையும் இயேசுவே நீர் சிலுவையில் ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறீரப்பா. அவைகளின் வல்லமைகளை உரிந்து கொண்டீரப்பா. ஆகவே உமது பிள்ளைகளை இப்பொழுது உமது வல்லமையினால் விடுதலை செய்து வாழ வையும் அப்பா. விடுதலை செய்து வாழ வையும் ஐயா. விடுதலை செய்து வாழ வையும் ஐப்பா. ஒரு விடுதலையோடு வேலை செய்யட்டும். விடுதலையோடு பிள்ளைகள் படிக்கட்டும். விடுதலையோடு ஆண்டவனே பிசினஸை நடத்தட்டும். விடுதலையோடு குடும்பத்தை நடத்தட்டும் சுவாமி. அத்தனையிலும் நூறு மடங்கு ஆசீர்வாதம். இந்த பிசாசு திருடின அத்தனையும் ரெண்டு மடங்கு அவர்களுக்கு திரும்ப வரட்டும். ரெண்டு மடங்கு திரும்ப வரட்டும். கையிலே பணம் வரட்டும் ஆண்டவனே. பேங்கிலே பணம் நிற்கட்டும் ஆண்டவனே. பிள்ளைகள் படிப்பிற்கு, திருமணத்திற்கு பணம் கையிலே வரட்டும் ஏசப்பா. ஆசீர்வதியும். இன்று முதல் ஒரு மாறுதல் ஏற்படட்டும். இன்று முதல் ஒரு மாறுதல் ஏற்படட்டும். கையிலே பணம் இருக்கட்டும் சாமி. ஆண்டவனே, ஊழியத்தை செய்யும் மக்களுக்கு பணம் கையிலே இருக்கட்டும் ஏசப்பா. ஆண்டவனே, வியாபாரத்தை செய்யும் மக்களுக்கு கையிலே பணம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் அப்பா. செய்யும், செய்யும், செய்யும். எல்லா செலவுகளும் போக கையிலே மீதம் பணம் நிற்கட்டும். ஊழியத்திற்கு கொடுத்து ஆண்டவனே செழிப்பை அனுபவிக்கட்டும் ஆண்டவனே. இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்கட்டும், இறங்கட்டும் அப்பா. இனியும் அது பிள்ளைகளுக்கு வெட்கமே இருக்கக்கூடாது ராஜா. பணம் இல்லை என்று யார் முன்னாலும் போய் கை கட்டி நிற்கக்கூடாது ராஜா. பிசாசின் கிரியைகளினால் பாதிக்கப்பட்டு யார் முன்னாலும் போய் நிற்கக்கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். இன்று முதல் ஆசீர்வாதம், இன்று முதல் ஐஸ்வர்யம், இன்று முதல் ஒரு விடுதலை. பிசாசு இல்லாத வாழ்க்கை, பயம் இல்லாத வாழ்க்கை, சாபம் இல்லாத வாழ்க்கை அவர்களுக்கு உருவாகட்டும் ஏசப்பா. உருவாக்கும் ஏசப்பா, உருவாக்கும் அப்பா.
இவர்கள் வாழ்ந்திருக்கட்டும் அப்பா, வாழ்ந்திருக்கட்டும் அப்பா, வாழ்ந்திருக்கட்டும். இவர்கள் உமது ஜனங்கள் அப்பா. ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவது இல்லை. பிள்ளைகள் எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கட்டும் அப்பா. பிள்ளைகள் எல்லாம் தானாக ஃப்ரீயாக படிக்கட்டும் அப்பா. ஸ்காலர்ஷிப் பெற்று படிக்கட்டும் ஏசப்பா. பிள்ளைகளுக்கு வேலை வரட்டும் அப்பா. யார் யாருக்கு வேலை இல்லையோ திங்கட்கிழமை காலை அவர்கள் அனைவருக்கும் வேலை வரட்டும், வேலை வரட்டும், வேலை வரட்டும். வேலையிலே ஆண்டவனே அவர்கள் செழிக்கட்டும் அப்பா. ப்ரமோஷன் வரட்டும், ப்ரமோஷன் வரட்டும், டிரான்ஸ்ஃபர் வரட்டும். அவர்கள் எங்கு கேட்கிறார்களோ டிரான்ஸ்ஃபர் வரட்டும் அப்பா. ஆண்டவனே ஆசீர்வாதத்தை தாரும். யார் யாருக்கு திருமணமாகவில்லையோ ஏசப்பா, பிள்ளைகளுக்கு திருமணத்தை இந்த மாதமே ஒழுங்கு செய்யும் அப்பா. இப்பொழுதே பையனை கூட்டிக் கொண்டு வாரும், பெண்ணை கூட்டிக் கொண்டு வாரும் அப்பா. ஆண்டவனே பிள்ளைக்கு திருமணம் ஆகட்டும் சுவாமி. ஆசீர்வதியும் ஏசப்பா, ஆசீர்வதியும், மன மகிழ்ச்சியை தாரும். எந்தெந்த குடும்ப வாழ்க்கையில் பிசாசு புகுந்து சண்டை கொண்டு வருகிறானோ அந்த சண்டை பிசாசுகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியே துரத்துகிறோம் அப்பா. நரகத்திற்கு துரத்துகிறோம். சமாதானம், தாழ்மை, அன்பு உண்டாயிருப்பதாக. இயேசப்பா என்னோடு வருகிறீரப்பா. எல்லா கட்டுகளையும் உடைத்து போட்டீரப்பா. இனி புது எதிர்காலம், உயர பறக்கும் வாழ்க்கை, உயர பறக்கும் வாழ்க்கை எனக்கு தருகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். அத்தனை கட்டுகளையும் உடைத்து போட்டதற்காக நன்றி. விடுதலையோடு இவர்களை உயர பறக்க செய்ய போவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. Thank you Jesus.